Jallikattu jallikattu.
நகர் ஐஓபி பாலா சார்பாக திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாச காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பெரிய முத்தூர் எம் எம் கே பாய்ஸ் நண்பர்கள் அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக நத்தம் பிரபா பிரபாகரன் அவர்கள் புதல்வன் வழக்கறிஞர் பிரதீப் குன்னத்தூர் லட்சு சக்தி சார்பாக பாகனேரி பிரபா வெள்ளையப்பன் நகரம்பட்டி பிள்ளப்பன் பிள்ளப்பன் டாடா மோட்டார் காலை அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ். நாளைய தினம் பிறந்த நாள் விழா காணும் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டணம்பட்டி கருப்பனுடைய சிறந்த கால்முட்டு நாயகன் அன்பு சகோதரர் கலை அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக வடமஞ்சி சொந்தங்கள் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கின்ற நம்பர் பத்து திருப்பி வச்சிருங்க. இந்த வடமஞ்சி நிகழ்ச்சி அழைப்பு விழாவினை சிறப்பு செய்ய திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டணம்பட்டி கருப்பன் அணி ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் திரு நத்தம் பாரதி அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அருமை அப்பா குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி அவர்கள் இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துகின்றார்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். பிரேமானந்தம் மாட்டின் உரிமையாளர் உங்களுடைய சிறப்பு பரிசு வெள்ளி நாணயம் இருக்குங்க, அதை வந்து வாங்கிக்கோங்க. இந்த வடமஞ்சி நிகழ்ச்சி அழைப்பு சிறப்பிக்கிறவர்கள் Jallikattu புகழ் G M Kamesh brothers S M K Avinash என்பவர்களுடைய நம்பிக்கை எனக்கு அன்பு அண்ணன்
ஹலோ
அன்பு அண்ணன் எஸ் எம் கே அவினாஷ் என்பவர் கால்பட்டு கதாநாயகன் தெய்வா அவர்கள் விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அண்ணே, மற்ற ஆள்லாம் வெளியே போன கோச்சுக்காம அப்பதானே வடமஞ்சள் வடமஞ்சள் மாதிரி இருக்குண்ணே. ஹலோ அண்ணே, இல்ல ஒரு நிமிஷம். அண்ணே, டீம் கேப்டன் ரெடியா? பட்டணம்பட்டி கருப்பர் குழு. அண்ணே, டீம் கேப்டன் ஆடு வெளியே வாங்கலாமா? அண்ணே, இல்ல ஒரு நிமிஷம். அண்ணே, கொஞ்சம் முன்னாடி நிக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஓரமா வாங்கண்ணே.
பிடி சகோதரர்கள் செய்கின்ற பலநாட்டம் லக்கி முனிசு அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அண்ணே கமிட்டி உள்ள.
ஜெய்ஹிந்த்புரம் எஸ் எம் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.
அண்ணா எல்லாத்தையும் அப்படியே கொஞ்சம் வெளியே வச்சுக்கோங்க மற்ற ஆளுகளை.
இந்த மாடு போறாங்களா? இன்னைக்கு கொஞ்சம் ஓரமா உள்ளதுமே. இந்த வடமஞ்சி மாடு போறாங்களாமே. இந்த வடமஞ்சி ஓகே.
Your time starts now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
மணி முனிசாலை முத்துப்பாண்டி நினைவுக்குழு நாட்டியம் பாதுகாப்பு அருணகர் வல்லவன் கோட்டை காளியம்மன் கொடூரம் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய தீரோம் என ஒற்றே நோக்கோடு
நத்தம் பாரதி பிரதர் சார்பாக பட்டணம்பட்டி எருப்பவர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அழைப்பு விழாவினை சிறப்பிக்க வருகின்றன. எண்ணற்ற பல சிறந்த காலையை உருவாக்கி கொண்டிருக்கின்ற வண்டவாசி உடனாட்சி மன்னனுடைய அணிகள் அன்போடு அழைப்பாடு வாடிவாசல் திரைப்பட புகழ் அருமை அண்ணன் ஸ்ரீதர் பேக்கார் உரிமையாளர் விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக டி என் ஐம்பத்தி ஒன்பது மாவீரன் புரோட்டாமணி நினைவாக ஆர் எஸ் சூப்பி குழு மோகன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கிற பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டி என் ஐம்பத்தி ஒன்பது புரோட்டா மணி நினைவாக ஆர் எஸ் யூபி நினைவுக்குழு ஒருங்கிணைப்பாளர் அலங்கை மண்ணின் மைந்தன் சுசி சார்பாக ஐநூத்தி ஒன்று, தொழிலதிபர் கரிசல்குளம் எஸ் குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
முன்னாடி நிற்கிறார்ல கமிட்டி, ஒண்ணுமே தெரியலனே.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
முனிச்சாலை முத்துப்பாண்டி நினைவுக்குழு நாட்டியம் பாதுகாப்போம் அருணவரது வல்லவன் கோட்டை காளியம்மன் கொடூரம் காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய வீரர் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம்
நத்தம் பாரதி பிரதர் சார்பாக பட்டணப்பட்டி எருப்பவர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அலங்காநல்லூர் கேட்டுக்கடை குமார் சார்பாக மொபைல் போன் மற்றும் டிரெஸ்ஸிங் டேபிள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சியோட நிகழ்ச்சிக்கு அழைப்பு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய நிர்வாகியுமான காவல்துறை அதிகாரி வீரபாண்டி மண்ணின் மைந்தர் அன்போடு நினைவு அவர்களோடு இணைந்து வருகின்ற அத்தனை அன்பு சகோதரரும் விழா குழுவின் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமாடு நிகழ்ச்சி அழைப்பு சிறப்பு வருகின்றன. புதுப்பட்டி கண்ணி சார்பாக அன்போடு அரவிந்த் அவர்கள் விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக கொண்டாட போட்டி பிரதானம் செய்யப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அழைப்பு விழாவினை சிறப்பிக்க வருகின்றுள்ள தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய நிர்வாகியும் தமிழ்நாடு காவல்துறை அதிகாரியும் எண்ணற்ற தலை சிறந்த மாடுபிடி வீரர் வீரபாண்டி நலவீரன் சார்பாக நினைவு கொள்கிற நம்பிக்கை நட்சத்திர அன்போடு என்று விழா விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். தன் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
முடிச்சாலை முத்துப்பாண்டி நினைவுக்கு நாட்டிய பாதுகாப்பு
அருண் அவர்களது வல்லவன்கோட்டை காளியம்மன் கோவில் கொடூரன் காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே வீரோட ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம்
நத்தம் பாரதி பிரதர் சார்பாக பட்டணப்பட்டி எருப்பள்ளி வீரர்கள்
கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை சிறப்பு பரிசை எட்டி பறிக்கின்ற காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவுமிக்க நண்பர்களா, ஒன்பது வீரர்களா, அருமையான நாயகரா,
ஒரு காலையா, கட்டுகள் மேலியா, பாரம்பரியம் பண்பாடு மற்றும் வரலாற்று சிறப்பிடம்
பிரசித்தி பெற்ற வீரம் நிறைந்த மன்னா மதுரை மாநகர்
புண்ணிய பூமியா கூலப்பாண்டி மண்ணிலே தமிழரிலே பாரம்பரிய வீர விளையாட்டாக
வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தமிழ் புலிகள் கட்சி தலைவர் நாகை திருவள்ளுவர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்று பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
அந்த
தமிழ் புலிகள் கட்சி தலைவர் நாகை திருவள்ளுவர் அவர்கள் வரவேற்கப்படுகிறார்கள்.
காலை களமிட்டு விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களமிட்டு விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதற்கு மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தான பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு பரிசாக பிடி பிரதர்ஸ் முத்துப்பட்டி பிள்ளையார் கணேசன் சார்பாக நெசவு சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் இருக்கின்ற வேலை
மதுரை மாவட்டம்
முனிச்சாலை முத்துப்பாண்டி நினைவுக்கு நாட்டின பாதுகாப்பு மரண வல்லவன் கோட்டை
காளியம்மன் கோவில் கொடூரம் காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே வீழ்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நத்தம் பாரதி பிரதர்ஸ் சார்பாக
பட்டணம்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற தமிழ் புலிகள் கட்சி தலைவர் நாகை திருவள்ளுவன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்று பொன்னாடை போற்றி மலர் மாலை அணிவித்து சிறப்பிக்கின்றார்கள். இந்த இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள தமிழ் புலிகள் கட்சி நிறுவனத்துறை தலைவர் நாகை திருவள்ளுவன் அவர்களை வருக வருக வரவேற்று
அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மலர்மாலை சூடி பொன்னாடை போட்டி சிறப்பிக்கின்றார் என்பதை மிக்க மகிழ்ச்சியாக தெரியப்படுத்திக் கொண்டு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் முனிச்சாலை முத்துப்பாண்டி நினைவு நாட்டியம் பாதுகாப்பு
அருணாவரத்து வல்லவன் கோட்டை காளியம்மன் கொடூரம் கோவில் காய்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
ஸ்டேஜில் இருக்கிறவங்க கொஞ்சம் கீழே இறங்குங்க. கொஞ்சம் விஐபி வந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் வழிகிட்ட கொஞ்சம் உட்காருங்க. மாத்தி மாத்தி கோச்சுக்கிறாங்க.
தயவு செய்து விழாவுக்கு அதாவது விஐபி உட்காருங்க, தயவு செய்து கொஞ்சம் மக்கள் தள்ளி உட்காருங்க.
எந்திரிச்சு உட்காருங்க.
ஆனா இந்த மாலை போட்டுருக்கீங்களா மூணு பேர் அப்படியே பின்னாடி வாங்க, வந்து உட்காருவாங்க. பின்னாடி வாங்க, அப்படியே வாங்க, வரவங்க உட்காருவாங்க.
இயற்கை சூழலை எதிர்த்து நம்ம நடத்துறோம்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒத்துழைப்பு கொடுக்கணும் மக்கள்.
இல்ல இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி ரொம்ப சிரமப்பட்டு நடத்திட்டு இருக்காங்க. தயவு செய்து விழாக்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுங்க. இன்னும் கெஸ்ட் வந்துட்டு தான் இருப்பாங்க, கெஸ்ட்டுக்கு இடம் விட்டு உட்காருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அங்கே பெரிய ஊர் சேரி M M K boy brothers தங்களை ஆயத்தப்படுத்திய காளையார் நகர் ஐயாடி பாலா சார்பாக திருச்சி மாவட்டம் சந்திரப்பட்டி பிரகாசம் அவரது காலை ஆயத்தப்படுத்தி
டிஎம்எஸ் வெல்டிங் கான்ட்ராக்டர் கூடப்பாண்டி சுரேஷ் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் சிறப்பு பரிசு.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பாரம்பரிய கிடாமுட்டு போட்டியில் அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனிச்சிறப்பை பெற்ற ஜாம்பவான் என்ற பட்டம் பெற்ற ஏஎஸ்எஃப் மருதுபாய் சார்பாக அஸ்வந்த் அன்பு அண்ணன்கள் அழகான வெள்ளவர்களுடைய விழாக்களின் சார்பாக வரவேற்கப்படுகின்றார்கள். சீக்கிரிய வீரர்களை வீரர்களை உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காலையா, கட்டுடல்
அருமை வீர நாயகனா
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா.
ஓட்டினா வீரர்களா ஓட்டி எங்கே
இந்த வாட்டிற்கு சிறப்பு பரிசாக கூலப்பாண்டி பெரியநாச்சி பால்பண்ணை தலைவர் திரு தகராஜ் குமார் குடும்பத்தினர் வழங்கும் வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
உற்சாகப்படுத்துகிற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கண்ணன் சார்பாகவும் கரிசல்குளம் குமார் சார்பாகவும்.
மாட்டாட்டுங்க
அதை மாட்ட விடுங்க.
சேஃப்டி இறங்குங்க, சேஃப்டி இறங்குங்க, முன்னாடி மாட்டுங்க. நடந்து முடிந்த சுற்றில் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பாரதி பிரதர் சார்பாக பட்டணம்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய நாட்டின பாதுகாப்பு அருண் காளியம்மன் கொடியூரம் காலத்து விளையாட்டுகள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ணே விரைந்து வர வந்துருங்க. இந்த நாட்டிற்கு.